கைதிகள் சம்பந்தமாக, காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக, அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரு கதையும் இல்லை. இந்த சூழ்நிலையில் இலங்கை ஆசிரியர் சங்கம், இடையே தொழிற்சங்கம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த தொழிற்சங்க எங்களோட மே தின செயல்பாடுகள்லாம் கொண்டது காரணமே அரசுக்கு வலியுறுத்தி சொல்கிறதுக்கு எங்களோட பிரச்சனை விட அதோட வடகிழக்கு மக்களோட பிரச்சனை உறுதியை தீர்க்க வேண்டுங்கிறத வழிப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். அது நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், அரசுக்கு ஏமாற்றுகள் ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், பேச்சுகள் மட்டும்தான், செயல்பாடுகள் இல்லை. அதனால் மக்களின் பிரச்சனை அரசு தீர்க்க வேண்டும். அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நாங்கள் அதனால தான் நாங்கள் இன்று எல்லா வடக்கில் எல்லா தொழிற்சங்கங்களையும் சேர்த்து ஒன்றாக்கி, வெகுஜன அமைப்புகளையும் சேர்த்து ஒன்றாக்கி நாங்கள் அரசுக்கு அழுத்தமாக சொல்கிறோம், தமிழ் மக்களின் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தீர்வு கொண்டு வழங்க வேண்டும். அதுவரைக்கும் எங்களோட போராட்டங்கள் துவங்கும். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர், அதிபர்கள், அரச ஊழியர்கள் கடந்த வருஷம் பல போராட்டங்கள் செஞ்சாங்க சம்பள அதிகரிப்புக்காக. அதுகளுக்கு ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. அதனால எங்களோட போராட்டங்கள் முன் செல்லும். நாங்கள் எங்களோட ஒற்றுமையையும் நாங்கள் வடகிழக்கில் எங்களோட செயல்பாடுகளையும் நாங்கள் உறுதியாக காட்டுறோம் அரசுக்கு இந்த பிரச்சனை தீர்க்க சொல்றோம்.
பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கப்படும் இன்னும் வழங்கப்படவில்லை.